Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி ஒரு எதிர்பார்த்த ஏற்றம் வந்து கிடைச்சிருக்கு. ப்ளஸ் 122 புள்ளிகள் அதிகரித்து 25,090 வந்து முடிவடைஞ்சிருக்கு. இதுக்கு மெயினாக இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் கான்ட்ரிபியூட் வந்து HDFC bank and ICICI bank. இதனுடைய அப்சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு மேஜர் பார்ட்டினை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு market வந்து மேலே வந்ததுக்கு. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் அது சப்போர்ட் பண்ணல. அது சப்போர்ட் பண்ணியிருந்தது அப்படின்னா இன்னும் ஒரு 50 பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து க்ளோஸ் வச்சுருக்கோம். இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கும் தொடருமா? இங்கேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், intradayக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு ப்ளஸ் 30 பாயிண்ட் பாசிட்டிவாக தான் ஓப்பன் ஆச்சு. பட் ஓப்பன் ஆனாலும் ஃபஸ்ட்டு கேண்டில்லேருந்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல செல்லிங் தான். செல்லிங் ரெண்டாவது கேண்டில் லோ வந்து 24,882 வரைக்கும் லோ கொடுத்துட்டு திரும்ப அங்கேருந்து market வந்து ரீஷூட் அப் ஆகி நல்லாவே மேலே போயிருக்கு. 25,000க்கு மேலே பிரேக் பண்ணி 25,111 வரைக்கும் டே ஹை போயிருக்கு. அதாவது இந்த ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளோசிங்கில் தான் லாஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இந்த 111 ஹை வச்சுட்டு திரும்ப 25,090 வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. ப்ளஸ் வந்து ஒரு 122 பாயிண்டில் வந்து முடிவடைஞ்சிருக்கு. ஏன்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம், இந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆச்சு. அதாவது 850 ரேஞ்சில் market ஓப்பன் ஆகும்போது இங்கேருந்து market வந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். நல்ல பையிங் அப்படின்னா 25,000க்கு மேலே நம்ம வந்து சொல்லியிருந்தோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்க்கல அப்படின்னா அதையும் பாருங்கள். இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான மார்க்கெட்டினுடைய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இங்கேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதாவது 25,120 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அடுத்தது 25,180 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது 25,220 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது மேலே போகும்போது. அதே மாதிரி கீழே வரும்போது சப்போர்ட் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட். அதாவது 25,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட், 25,000 அல்லது 24,980 இது வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அடுத்தது வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 24,880 வந்து ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும். இதையும் உடைச்சிது அப்படின்னா 24,820 வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேஜர் குரூஷியல் சப்போர்ட். இப்போ market வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தாச்சு. இப்போ நாளை மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் ஷெல் பிலோ. இப்போ இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் வந்த லோ தான், அதாவது 24,882லேருந்து market வந்து ரீஷூட் அப் ஆகி நல்லாவே மேலே போய் திரும்ப அந்த 25,000 பிரேக் பண்ணல, 25,000 உடைக்கிற மாதிரி உடைச்சி காமிச்சிது ஆஃப்டர்நூனு. சடனாக அதே கேண்டில் வந்து பார்த்திங்க மேலே போய் திரும்ப லாஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் நல்லாவே 25,100க்கு மேலே போயிட்டு 25,90ல் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. 25,090ல் க்ளோஸ் வச்சுருக்கு. அப்படிங்கும்போது நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த 25,000 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸை மேஜர் சப்போர்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த 25,000க்கு மேலே இருந்தால் இதை லெவல்ஸை வந்து நம்ம ஸ்டாப் லாஸ் எடுத்துக்கிட்டு market வந்து மேலே இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் 120 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. இந்த லெவல்ஸை உடச்சி 120க்கு மேலே market 25,120க்கு மேலே market நல்லா சஸ்டெயினாக இருக்கும் பட்சத்தில் market இன்னும் நல்லாவே 180 200 வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இல்லை market வந்து செல்லிங் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 25,000 வந்து market பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப வந்து இந்த 25,000க்கே market கீழே இருக்குது, இந்த லெவல்ஸை திரும்ப பிரேக் பண்ணி மேலே வர முடியலைங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அது வரைக்கும் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணுறது பெட்டர் கிடையாது. இப்போ 25 உடைச்சால் மட்டுமே 25,000 கீழே இருந்தால் மட்டுமே நம்ம வந்து செல்லிங் கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவல்ஸை ஸ்டாப் லாஸாக எடுத்துக்கிட்டு நம்ம கீழே வரும்போது பை எடுத்தால் திரும்ப 120க்கு மேலே market நல்லா சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா திரும்ப நல்லாவே 200 வரைக்கும் 180 200 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ பொதுவாக புட்டு கால் ஆப்ஷனுடைய ப்ரீமியம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் மார்க்கெட்டினுடைய வேரியேஷன் வந்து அப்சைடு கொடுத்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு 150 பாயிண்ட் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்சைடு மேலே போகும். அப்படி கீழே வந்தாலும் 150 பாயிண்ட் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேரியேஷன் வந்து கிடைக்குது. ஏன்னா ப்ரீமியனுடைய ரேட்லாம் கம்மியாக இருக்கிறதுனால இன்சிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான வேரியேஷன் வந்து பார்த்திங்க அதே ஒரு 200 பாயிண்ட் தான் வந்து வேரியேஷன் வந்து கொடுத்துருக்கு. 880 இருந்து 110 வரைக்கும் மேலே போயிருக்கு market. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 200 250 பாயிண்டில் தான் வேரியேஷன் வந்து கிடைக்குது. அப்படியே நாளைக்கு அந்த வேரியபிள் பார்த்திங்க அப்படின்னா மேலே போகும்போது ஒரு 180 பாயிண்ட், அதாவது இந்த லெவல்லேருந்து மேலே போச்சு அப்படின்னா 200 220 வரைக்கும் மேலே போகும். அதே மாதிரி இந்த லெவல்ஸ்லேருந்து கீழே வருது அப்படின்னா திரும்ப 24,900 950 ரேஞ்சு வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸு. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.